வணக்கம். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லி, சென்ற வருடம் எத்தனையோ திரைப்படங்கள் வந்திருந்தாலும் சிறை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு திரைப்படம், அந்த படம் குறித்த ஒரு மிகச்சிறந்த பதிவை கொடுப்பதில், இந்த புத்தாண்டில் கொடுப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அழகான ஒரு கதைக்களம் இயக்குனர் அவர்களுக்கு கிடைத்திருப்பதால் அது மேலே அழகான ஒரு பில்டிங்கை கட்டியிருக்காரு. பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததால் பில்டிங்கை ரொம்பவே சிறப்பாக அமைச்சிருக்கார். எஸ், ஒரு போலீஸ் எஸ்காட்டுக்கும் ஒரு அக்யூஸ்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பந்தம், ஏற்பட்டக்கூடிய ஒரு பந்தம், ஒரு போலீஸ் எஸ்காட்டுக்கும் ஒரு அக்யூஸ்டுக்கும் ஏற்படுகின்ற ஒரு பந்தம். அந்த ஒரு தருணத்தில் தனக்கான பவர் என்னவாக இருந்தாலும் அந்த பவரை சரியாக உபயோகப்படுத்தினால் நிச்சயமாக யாரோவது ஒருவருக்கு அது உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அழகான கருத்தை தன்னுடைய வாழ்நாளில் நிஜமாக சந்தித்த அந்த பதிவை, காட்சியை கதையாக்கி அந்த கதையை இயக்குனர் அவர்களிடம் கொடுத்து மிக திறமையாக வலுவான ஒரு படமாக கொடுத்திருக்கின்றார்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு மரியாதைக்குரிய விக்ரம் பிரபு அவர்களுக்கு மிக கச்சிதமாக பொருந்தக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அது அவர் ஆப்டா இருக்கிறார்னு சொல்கிறதை விட அந்த கதாபாத்திரத்தில் அப்படியே வாழ்ந்திருக்கார். எங்கேயுமே அவர் நடித்ததாகவே தெரியல. He has proved that he is a grandson of Chevalier Sivaji Ganesan sir and son of a stylish Prabhu sir. திரைப்படத்தினுடைய ஹீரோ அக்ஷய் குமார். எஸ், ப்ரொடியூசரோட மகன் என்பதால் மட்டுமல்ல, அவருடைய தனிப்பட்ட திறமையால் ரொம்ப பிரமாதமாக, யதார்த்தமாக, தெளிவாக, கண்ணியமாக நடிச்சிருக்கார். படம் முழுவதும் அவருடைய பதிவு ரொம்ப அழகாக இருக்குது. அந்த வகையில் அவருடைய அப்பாவாக இருக்கக்கூடிய PRODUCER லலித் சார் அவர்களுக்கு நன்றி. பொதுவாக காவல்துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு கடுமையான உருவமும் ஒரு கடுமையான பாஷையும் பாடி லாங்குவேஜும் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே இதுகாலும் திரைப்படங்களில் சித்தரிக்கப்பட்டு வந்தாலும் கூட அதையெல்லாம் தவிர்த்து அதெல்லாம் இல்லை, இப்படி ஒரு உணர்வு மிக்க ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குன்னு காமிச்சிருக்கார் மரியாதைக்குரிய இயக்குனர் சிறைப்படத்தில் விக்ரம் பிரபு அவர்களுடைய ஆக்டிங்கின் மூலமாக.
காவல்துறையை சார்ந்தவர்களுக்கு மட்டுமல்ல, நீதித்துறையிலே இருக்கின்ற நீதிபதி அவர்களுக்கும் மனிதாபிமானம் உண்டு என்பதை அழகாக காட்டியிருக்கின்றார்கள். Justice delayed is justice denied என்பதை மிக தெளிவாக உணர்த்திய படம். ஆனால் இங்கே ஜஸ்டிஸ் டிலே ஆனாலும் அழகாக கொடுத்துருந்தாங்க. எஸ், ஸ்க்ரீன் பிளேயில் ரொம்ப தெளிவான, அழகான, மிக நேர்த்தியான, திறமையான திரைக்கதையின் மூலமாக மரியாதைக்குரிய இயக்குனர் இந்த சிறை படத்தை இயக்கியிருக்கின்றார். டானாக்காரன் திரைப்படத்தின் மூலமாக ஒரு எக்ஸலண்ட் director என்று தன்னை ப்ரூஃப் செய்த இயக்குனர் திரு தமிழ் சார் அவர்கள் இந்த சிறை திரைப்படத்திற்கு கதை கொடுத்திருக்காரு. அந்த பேஸ் ரொம்ப சிறப்பாக இருந்ததால் அதுக்கு மேலே அழகாக வீடு கட்டி பெயிண்ட் அடித்து ரொம்ப அழகாக டெக்கரேட்டிவாக ரொம்ப பிரமாதமான பிரில்லியண்ட்டான டபுள் ட்விஸ்டோடு இருக்கக்கூடிய திரைக்கதை மூலமாக ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தி மகிழ்வித்திருக்கிறார் இயக்குனர் சுரேஷ் ராஜகுமாரி அவர்கள். அது என்ன சார் ராஜகுமாரி? எஸ், சுரேஷ் அவருடைய பெயராக இருந்தாலும் கூட தன் அம்மாவின் மீது உள்ள காதலால் அந்த பெயரை தன்னோடு இணைத்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் ஒரு ஹேட்ஸ் ஆஃப். வணக்கத்திற்குரிய இயக்குனர் வெற்றிமாறன் சார் அவர்களுடைய பட்டறையிலிருந்து வந்திருக்கிறார். படத்துக்கு music director Justin Prabhakar, yes, he has justified his role. Cameraman, எல்லா டெக்னீஷியன்ஸுமே ரொம்ப அவங்க அவங்களுடைய பங்களிப்பை ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துலையுமே யாருடைய ஒர்க்குமே அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாத அளவுக்கு சூப்பர்பாக ஒரு ஃபுல் மீல் கம்ப்ளீட் பேக்கேஜை கொடுத்துருக்காங்க. எஸ், இதில் நடித்தவங்க ஒரு சிலரை தவிர பெரும்பாலும் புதுமுகங்களாக தெரியப்பட்டாலும் அத்தனை பேரும் எக்ஸலண்ட்டாக நடிச்சிருந்தாங்க. யாருமே புதுசுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவங்கவுங்க பங்களிப்பை ரொம்ப அழகாக மிக நேர்த்தியாக கொண்டு வர்றதுக்கு மரியாதைக்குரிய இயக்குனர் மிஸ்டர் சுரேஷ் ராஜகுமாரி சார் அவர்கள் அவருடைய பங்கை கொடுத்திருக்கின்றார். மொத்தத்தில் லலித் சாருடைய இந்த திரைப்படம் Sirai, yes, real policeman, retired police official Tamil sir அவர்களுடைய கதை நிச்சயமாக பார்த்தவங்க அத்தனை பேரும் பாராட்டும் வண்ணமாக, எல்லாவற்றிற்கும் மேலாக An excellent awesome hero Vikram Prabhu sir அவர்களுக்கு இந்த கதாபாத்திரம் கன கச்சிதமாக பொருந்தியிருக்கு. An experienced cameraman என்பதால் அவருடைய ஒளிப்பதிவு படத்துக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்டாக இருந்திருக்கு. இயக்குனருக்கு எல்லாருமே மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருந்து இயக்குனர் தனது முழு திறமையும் இந்த திரைப்படத்தில் காட்டி மிகப்பெரிய எக்ஸலண்ட் வெற்றி திரைப்படத்தை கொடுத்திருக்கிறார். இந்த சிறை படம் நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எல்லாவற்றிற்கும் மேலாக ப்ரொடியூசருக்கும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக தொடர்ந்து இருக்க ஜியோ ஸ்டுடியோவின் சினிமா பெட்டகம் வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றது. தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். நன்றி.